நல்ல ஒரு பாடலை நாம் கேட்டோம். ஆமென். சிஸ்டர் எப்பவும் நல்ல ஒரு சாரல் நவரோஜி மாதிரி பாடக்கூடிய வாய்ஸ் உள்ளவங்க. கை தட்ட மாட்டேன்றீங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலையில தான் இருக்கக்கூடாது, இப்போ தட்டலாம். நல்லா கை தட்டுங்க. ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். நல்ல அருமையான பாடலை தந்ததற்காக ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுது படைக்கப்பட்ட காணிக்கைகளுக்காக, தேவனுடைய வார்த்தைகளுக்காக நம்ம மத்தியில் இருக்கிற பாஸ்டர் டேனியல் ஜெபராஜ் அவர்கள் ஜெபம் பண்ணுவார்கள். அவர்களை குறித்த சில காரியங்கள் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த திண்டுக்கல்லில் அவர் வந்த நாள் முதல் எப்படியும் அவர் எனக்கு அறிமுகமானார். பாஸ்டர் டேவிட் ஐயா பக்கத்தில் ஏசிய சபை இங்கே பக்கத்தில் இருக்கிறாங்க. அங்கே உங்கள் மாசிலமணிபுரத்தில் இருக்கிறாங்க. அவங்களுடைய மருமகன் அவர். ரொம்ப அருமையான ஒரு நல்ல இனிமையான ஒரு தேவ மனுஷன். சில டாக்குமெண்ட்ஸுகளெல்லாம் நாங்கள் தயார் பண்ணும்போது சபை சம்மந்தமாக அவர் வந்து அவ்வளவு அவர் உள்ளெல்லாம் அப்படி ஆஃபீஸ்க்குள்ளெல்லாம் இறங்கி, என்ன உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்கணும், நீங்கள் சும்மா இருங்க, நாங்கள் போய் சும்மா சும்மா உட்காந்துட்டு தான் வந்தோம். அத்தனை காரியத்தையும் அவர் எங்களுக்கு செம்மையாக நேர் மகிமையாக முடிச்சு கொடுத்தாரு. எல்லாத்தையும் பார்க்கலும் பெரிய பெரிய ஊழியர்களெல்லாம் வச்சிருக்கிற ஒரு ஆடிட்டரை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்தாரு. ஏசிய சபை முழுவதும் அக்கௌண்ட்ஸ் பார்க்கிற ஒரு பெரிய ஆடிட்டரை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்தாரு. இப்போ எங்கள் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக அதில் டேலி ஆகுது. அவ்வளோ சந்தோஷமான ஒரு காரியம். ஒரு நல்ல ஒரு தேவ மனுஷன், இனிமையாக பழகக்கூடியவர், ரொம்ப தாழ்மை உள்ள ஒரு தேவ மனிதன். நல்ல வெளிநாட்டெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. நல்ல அருமையான ஒரு தேவ மனுஷன். ரொம்ப நாள் அவரை கூப்பிட்டுட்டே இருந்தேன், அவரை பார்க்க முடியல. இன்றைக்கி நான் கூப்பிட்டே வாங்க அப்படின்னு வந்திருக்கிறதை குறித்து ரொம்ப சந்தோஷம். அவருடைய துணைவியாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் எங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. கலெக்டரேட் பக்கத்தில் தான் அவங்க ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் எங்கெல்லாம் கர்த்தர் இன்னைக்கு ஊழியங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு அந்த இடத்துல நல்ல ஒரு ஊழியத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தர் அவரை இந்த காலை மாலை நேரத்தை நம்ம மத்தியில் கொண்டு வந்து மிகுந்த சந்தோஷமா இருக்கு, எனக்கு மகிழ்ச்சியா இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் முன்பாக வந்து நம்மை ஆசீர்வதித்து, காணிக்கையை ஆசீர்வதித்து, கர்த்தருடைய வார்த்தையை ஆசீர்வதித்து தரும்படி இப்பொழுது முன்பாக அழைக்கிறேன். வந்து ஜெபம் பண்ணுவார்கள்.
நாம் எல்லாரும் கண்களை மூடி இந்த நல்ல நாளிலே தேவன் நம்மோடு பேசும்படியாய் வேதம் சொல்லுகிறது. நம்முடைய உள்ளங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர், நம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை கொடுக்கிறவர். இந்த நாளில் நம்மோடு பேசும்படியா நாம் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய வார்த்தை எங்களோடு பேசப்பா. உம்முடைய ஊழியக்காரை கொண்டு கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்துவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் பரிசுத்தமுள்ள இயேசுவே, நாங்கள் ஒரு விசையாய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. என் நாமத்தை உயர்த்துகிற எந்த ஸ்தானத்தில் வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்தவர் இந்த மாலை வேளையில உம்முடைய சமூகத்துல வந்து உம்முடைய வார்த்தைக்காய் காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்துல என் ஆண்டவர் கிரியை செய்வீராக. ஆண்டவரே, உடைந்து போன உள்ளத்தை இன்றைக்கு கட்டுவீராக. சோர்ந்து போன ஆத்துமாக்களை பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, எந்த தேவைகளோடு வந்தார்களோ அந்த தேவைகளை என் ஆண்டவர் சந்திப்பீராக. ஆண்டவரே, வந்திருக்கிற தேவ ஊழியரை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்துவீராக. ஆண்டவரே, இந்த சபையில் இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களும் ஆண்டவர் ஒவ்வொரு விசுவாசிகளும் கர்த்தர் எழும்பி பிரகாசிக்கிற பாத்திரங்களாய் என் ஆண்டவர் மாற்றுவீராக. அவர்கள் தொழிலை ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க, அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவருடைய சந்ததி இந்த தேசத்திலே சிறந்து விளங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த காணிக்கையை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இவர்களை திருப்தியாக்கி நடத்தத்தக்கதாய் ஆண்டவரே 30ம் 60ம் 100மாய் பலன் கொடுக்கத்தக்கதாய் கர்த்தர் திரும்ப கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இந்த திருச்சபை மக்களை நான் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். கர்த்தருடைய வார்த்தைக்குள் போகலாம். எல்லாரும் கரங்களை தட்டி பாஸ்டர் வர்கீஸ் ஐயா அவர்களுக்கு நம்ம கரங்களை தட்டி வரவேற்போம். பாஸ்டர் வர்கீஸ் பாஸ்டர் வாங்க, பிரைஸ் ஆமென். பாஸ்டருக்காக நம்ம எல்லாரும் நல்லா கை தட்டுங்க. அப்பப்போ சோர்ந்து போயிடுறீங்க. ஆமென், ஆமென். பாஸ்டர் அவர்கள் கண்டிப்பாக வந்து நாங்கள் ஒரு நாள் வந்து உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன், நான் வரணும் அப்படின்னு சொன்னார். நான் வந்து உங்களுக்காக தனிப்பட்ட விதத்தில் ஜெபம் பண்ணணும், சபைக்காக ஜெபம் பண்ணணும், ஆண்டவர் என்னை ஏவிக்கிட்டு இருக்கிறாரு, கண்டிப்பாக நான் வரணும் அப்படின்னாரு. அப்போ இந்த நாளை நாங்கள் முன்குறித்தோம். கர்த்தர் அவரை இந்த நம்ம மத்தியில் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய தாசன் நம்ம திருப்பதி மிகுந்த சந்தோஷம். உங்கள் சபைக்காக எப்போது ஜெபிக்கிறவர்கள், சபை குறித்த காரியங்களை தேவன் வெளிப்படுத்துகிறவைகளை எனக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி அவங்களே பல ஊழியங்களுக்கு நடுவிலே ஃபோன் செய்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான ஒரு நல்ல தீர்க்கதரிசி அவர்களை கர்த்தர் நம்ம மத்தியில் கொண்டு வந்தது மிகுந்த சந்தோஷம். அவர்களுக்காக, அவருடைய துணைவியாருக்காக, பிள்ளைகளுக்காக ஒரு பேரனை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. கை தட்ட மாட்டேன்றீங்க திரும்பி. நல்லா கை தட்ட. மத்தியானம் காமிச்சாரு. நல்ல அருமையான ஒரு பேர பிள்ளை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. தாத்தாவாயிருக்கிறாரு. ஆமாம், அல்லேலூயா. எல்லாரையும் ஆண்டவர் சீக்கிரம் சீக்கிரமாக தாத்தாவாக்கிட்டு இருக்கிறாரு. உங்களையெல்லாம் சீக்கிரமாக ஆண்டவர் பாட்டியாக மாற்றுவார், சிலர் அநேகரை தாத்தாக்களாக மாற்றுவார். அல்லேலூயா. அது பெரிய ஒரு சந்தோஷம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் நம்மோடு கூட பேசட்டும். Praise the Lord.
Praise God. Hallelujah. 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 கர்த்தருடைய பலத்த கரம் நம் மத்தியில் அசைவாட போகுது. ஆமென். தேவனுடைய அபிஷேகத்தின் வல்லமை நம் மத்தியில் அசைவாட போகுது. ஆமென். நம்பிக்கை உள்ள தேவனுடைய பிள்ளைகள், இன்னைக்கு ராத்திரி கர்த்தர் நமக்காக இறங்கி யுத்தம் பண்ண போகிறார். எத்தனை பேருக்கு நம்பிக்கை உண்டு? உன்னை வெறுமையோட.